சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வண்ணமயமாக விடிந்த இந்நாள் நம் வாழ்வில் சந்தோஷங்களை நிறைக்கும் இந்நாளாக அமையும். சுவாசம் நம் மெய்யில், முயற்சி நம் கையில், இரண்டுமே நம்பிக்கையின் பிடியில் நம்பிக்கையை வளர்ப்போம். வளமும் நலமும் நமதாகட்டும். இன்று நம் சாயப்பாவும் நாம் சோர்ந்து போன வாழ்வுக்கு நம்பிக்கை ஊட்டும் உறுதியான வாக்கினே நமக்கு சேர்ப்பித்துள்ளார். சாய்பாபாவின் அன்பான மொழிகளை கேட்கலாமா? என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் நீ நல்ல வார்த்தைகளை நீ கேட்கிறாய். தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள், நட்புகள் என்று யார் உன்னை என்ன வசை பாடினாலும் அது உன்னை தீண்டாது. அது உன்னை தீண்டவும் நான் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் சந்திப்பார்கள். நீ அதை காதில் வாங்காதே. நீ அவர் வீட்டின் சூழ்நிலைகளை கண்டு பதற்றமாக இருக்கிறாய். உன் சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, கலங்காதே. நம்பிக்கையை ஒரு பொழுதும் இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புதிய துளைக்க வைத்துவிடும். அதாவது பயம் புத்தியை துளைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடம் இருந்து துடைத்து எறி. நிச்சயமாக உன் நிலை மாறி நீ சர்வ நிச்சயமாய் ஆனந்தமான வெற்றி பெற்று வாழ்வை என் பிள்ளையான நீ எந்த கஷ்டத்திலும் நேர்மறையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாதே. உன் வாழ்நாளிலே அதன் பலன்களை கண்கூடாக காண்பாய். உன் துன்பங்களுடன் போராடி சோர்ந்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளைக்கான சோதனை காலம் முடிந்து விட்டது. ஆம் குழந்தையே, நீ எதிர்பார்த்த உன் விருப்பம் நிறைவேறும். அந்த காலம்தான் இது. இன்று உன் விருப்பம் நிறைவேற ஒரு திருப்பம் ஏற்படும். உன் எண்ணங்களை பலிக்கச் செய்ய இன்றே ஒரு படி எடுத்து வைக்கப் போகிறேன். உன் சுபமான, உன் சந்தோஷமான எதிர்காலத்துக்கு நீ எடுத்து வைக்கும் முதல் படி அது. உன் வெற்றிக்கான திருப்புமுனை அது. நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். அதிர்ஷ்டம் உனக்கு கைகூடும். மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் உனக்கு வெகு தொலைவில் இல்லை. அதனால் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.